அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை ஒப்புரவு ஒழுகு, உலகத்தோடு ஒத்து வாழ பழகிக் கொள்ள வேண்டும். இந்த உண்மையை உணர்த்தும் ஒரு அருமையான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். ஒரு காலத்தில் பூஞ்சோலை என்ற அழகான கிராமத்தில் கோபாலன் என்ற விவசாயி வாழ்ந்தார். அவர் உழைப்பால் சம்பாதித்த உணவை சாப்பிட்டு மகிழ்ந்தார். மற்றவர்களோடு நல்ல உறவிலும் இருந்தார். ஆனால் அவரது அயல் வீட்டில் ராமு என்ற வியாபாரி இருந்தார். ராமு எப்போதும் சண்டை போட்டு மற்றவர்களை புறக்கணித்து வாழ்ந்தார். ஒருநாள் கிராமத்தில் பெரிய திருவிழா நடந்தது. அனைவரும் சேர்ந்து பங்கேற்று மகிழ்ந்தனர். கோபாலன் ராமுவை அழைத்து கலந்து கொள்ளுமாறு கேட்டார். ஆனால் ராமு தனித்து இருந்ததால் யாரும் அவரிடம் அன்புடன் பேசவில்லை. அப்போது ராமு உணர்ந்தார், நான் மற்றவர்களோடு ஒத்துப் பழகாவிட்டால் எப்படி நண்பர்கள், மரியாதை, மகிழ்ச்சி கிடைக்கும்? அந்த நிமிடத்தில் ராமு மனதில் மாற்றம் வந்தது. அவர் பிறகு அனைவருடனும் நல்லுறவாக பழகத் தொடங்கினார். கிராம மக்கள் அவருடன் பேச ஆரம்பித்தனர். அன்பும் மரியாதையும் ராமுவுக்கு கிடைத்தது. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: உலகத்தோடு ஒத்துப் பழகினால் அன்பும் மரியாதையும் மகிழ்ச்சியும் வாழ்க்கையில் நிலைக்கும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.